Alanganallur jallikattu போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இறுதிச் சுற்று 9வது சுற்று தற்போது நடைபெற்று வருகிறது. நேரலையை நாம் தொடர்ந்து பார்க்கலாம்.
அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு,
ஏ அவனுக்கு ஒரு சைக்கிள் ஒன்று போட்டு விட்டேன். பாண்டிக்கு
தங்க காசு,
சைக்கிள் வாங்கிக்கோங்க.
சைக்கிள் ஒன்று வாங்கிக்கிறான்.
தங்க காசு.
சென்னை இன்ஸ்பெக்டர் வீராசாமி ஐயம்பாளையம் மாடுப்பா. இங்கே குத்துதுப்பா, கொடையுதுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
அந்த ஓடுதளத்துல அங்க இருந்து ஒரு மாடு வந்துட்டு இருக்கு.
எத்தி தள்ளிட்டு போயிருச்சு. காலை வெற்றி பெற்றது. அனுப்பானடி, அப்படி உட்காருங்க. அனுப்பானடி வழக்கறிஞர் சசிகுமார் மாடுப்பா.
எப்பா அந்த மாட்டோட ஓனர்ஸ் அங்க நிக்காதீங்கப்பா கிரவுண்ட்ல.
அதுக்கு என்ன பரிசு? அடுத்த பேருக்கு பரிசு சொல்லுங்க.
நீங்க நிக்கிறதுனால தான் மாடு ரிட்டர்ன் ஆகுது.
அனுப்பானடி, அனுப்பானடி வழக்கறிஞர் சசிகுமார் மாடு.
தண்ணி ஊத்தி விடியா.
ஹரிபிரசாத் ஒரு 11 வயசு பையனை காணோமா?
சூப்பர் தம்பி. ஆஹா, காலை வெற்றி பெற்றது.
விருதுநகர் மாவட்டம் சேர்ந்த பையன், அப்பா பேரு கேசவன். கீழே வருவீங்களா
மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி திமுக இளைஞரணி தலைவர் சூரி மாடுப்பா. இந்த மாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு தங்க காசு. பிடிச்சா தங்கம், பிடி பாப்பா. ஒரு ஆள் பிடி, விட்டுறாத தம்பி. தங்க காசு, தங்கமுடா விட்டுட்டியடா, தங்கத்தை விட்டுட்டியே. காலை வெற்றி பெற்றது.
தம்பி? இபி ஆபீஸ் கீழே வருவீங்களா? ஹரிபிரசாத், ஹரிபிரசாத் தம்பி கீழே வருவீங்களா?
சிவகங்கை சீமை திருப்புவனம், சிவகங்கை சீமை திருப்புவனப்புதூர் சிவா
இபி ஆபீஸ் கீழே.
கமிட்டி இந்த சுற்றுக்கு 2 மாடு விடுங்க போதும்.
மாடு. ஒரு ஆள் பிடிப்பா. பாப்பி சொல்லுங்க, மெத்தைய வாங்கிட்டு போப்பா.
இந்த சுற்று முடிய 2 மாடு விடுங்க.
காலை வெற்றி பெற்றது. அனுப்பானடி வீர தமிழச்சி திவ்யதர்சினி மாடு. எப்பா வீர தமிழச்சி அனுப்பானடி திவ்யதர்சினி மாடு.
இந்த சுற்றுக்கு 2 மாடு விடுங்க போதும்.
பிடிச்சா பாப்பி சொல்லுங்க, தங்க நாணயம்பா, தங்க நாணயம்பா, தங்க நாணயத்தை வீர தமிழச்சி தங்க நாணயத்தை வாங்கிட்டு போங்க.
2 மாடு,
8ஆம் சுற்று நிறைவேற போகுதுங்க. 2 மாடோட நிறுத்திக்கோங்க.
2 2.
இறுதி சுற்றுப்பா. இந்த மாடோட எந்திரிச்சுப்பா. இறுதி
கீழச்சின்னம்பட்டி தர்மராஜா ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மாடுப்பா.
இந்த சுற்றுக்கான மாடு இதோட நிறைவுறுது.
இந்த மாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
அடுத்த சுற்று ஆரம்பம்.
தங்க காசுப்பா, தங்க காசு வாங்க வாப்பா, தங்க காசு வாங்க வாப்பா.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயப்பா. இந்த நாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தி தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்ச தங்கம். சூப்பர் மாடியா, அழகா வருது.
சூப்பர்
எங்க எங்க பிடி பாப்பா, தொட்டு பாரு, தொட்டு பாரு, எங்க தொடு, தொட்டு பாரு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். தொடு தொட்டு பார்.
ஏ சுத்தி வருதியா, சுத்தி வருது. ரொம்ப நேரமா நின்றுட்டு இருக்கு. பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு
பீரோ எஸ்டி கொரியர் சார்பாக ஒரு பீரோ. இந்த மாட்டுக்கு எஸ்டி கொரியர் சார்பாக ஒரு பீரோ, அமைச்சர் மூர்த்தி சார்பாக ஒரு தங்க நாணயம்.
அமைச்சர் பிடி பாப்பா. யாராவது ஒரு ஆள் பக்கத்துல போய் போப்பாமா. தங்க காசை வாங்கி பீரோல வைக்கலாம், தங்க காசை வாங்கி பீரோக்குள்ள வைக்கலாம்.
தங்க காசு ஒண்ணு, ஒரு பீரோ ஒண்ணு. புடி
பிடி பாப்போம், ஒரு ஆள் பிடுறா, சூப்பரா.
புடி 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 புடா புடா.
தங்க காசை வாங்கி பீரோ வைக்கலாம் போயிட்டாயா.
ஆச்சா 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 ஆச்சா.
ஏய் பாத்து பாத்து பாத்து, சூப்பர் சூப்பர் மாடியா, super மாடியா, சூப்பரான மாடியா, அழகு அழகு.
Super super super.
அடுத்த மாடை ரெடி பண்ணிக்கங்க.
ST courier சார்பாக ஒரு பீரோ மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சார்பாக ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள் பிடி. சூப்பர்.
இன்னும் ஒரு மாட்டுடன் இந்த சுற்று நிறைவடைகிறது.
காலை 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 வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது.
இன்னும் ஒரு மாட்டுடன் இந்த சுற்று நிறைவு
அருமை மாடு.
அடுத்த காலை.
அடுத்த
பெறுகிறது.